ஆஸ்திரேலியால ஒரு விலங்கிற்காக ஒரு போராட்டமே வெடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால ஆஸ்திரேலிய அரசாங்கம் கடுமையாக கோபத்தில் இருக்கிறது. ஒரு பெண்ணை அந்த நாட்டில் இருந்து அமெரிக்காவிற்கு அனுப்பி இருக்கிறார்கள். என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இப்போ ஸ்கிரீன்ல பார்த்துட்டு வரோம் இல்லையா, இந்த விலங்கோட பெயர் தான் வொம்பாட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு விலங்கு. இந்த விலங்குல மூன்று வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா இந்த விலங்கு ஆஸ்திரேலியாவில கிழக்கு கடற்கரை பகுதிகளில் இருக்கும், காடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த விலங்கினை பற்றி பேச்சுதான் இப்போ ஆஸ்திரேலியால அதிகமா பேசப்பட்டு வருகிறது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கறத பற்றி பார்க்கும்போது, ஒரு பெண் இந்த விலங்கை தூக்கி கொஞ்ச நேரம் கையில வச்சுட்டு அப்புறம் கீழே விட்டுருக்காங்க. இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இங்கதான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது இந்த விலங்கு ஆஸ்திரேலியால மட்டும்தான் இருக்கும், ஒரு அரிய வகை விலங்காக இது வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமெரிக்காவை சேர்ந்தவர் ஒரு சமூக வலைதள பிரபலமாக இருக்கக்கூடியவர் சாம் ஜோன்ஸ். இந்த இளம்பெண் வந்து வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று அது தொடர்பான வீடியோக்களை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டு வருகிறார். இவர் அமெரிக்காவில மிகவும் பிரபலமான ஒருவராக இருக்கிறார். இவர் தான் தன்னுடைய தாயாரோடு கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுலா சென்றிருக்கிறார். அந்த சமயத்துல ஆஸ்திரேலியால வனப்பகுதியில் உள்ள சாலையில இரவு நேரத்துல இவர் சென்று கொண்டிருந்த போது அந்த வனப்பகுதியில இந்த வோம்பாட் விலங்கு தன்னுடைய குட்டியோடு சாலையை கடந்திருக்கிறது. இதனை பார்த்த சாம் ஜோன்ஸ் காரில் இருந்து இறங்கி அந்த குட்டியை பிடித்திருக்கிறார். அந்த குட்டியை பிடித்தவுடன் தன்னுடைய தாயிடமிருந்து அது பிரிந்து அந்த குட்டி விலங்கு கத்தி இருக்கிறது. அந்த குட்டி விலங்கை தன்னோட கையில் எடுத்து வச்சுக்கிறாங்க. இதனை பார்த்ததுமே அந்த குட்டியினுடைய தாய் இருக்கு இல்லையா, அது காரை நோக்கி வந்திருக்கிறது. ஆனால் அந்த தாய் விலங்கை சாம் ஜோன்ஸ் விரட்டி இருக்கிறார். இதன் பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு சாலையோர வனப்பகுதியில அந்த குட்டி விலங்கை விட்டிருக்கிறார் சாம் ஜோன்ஸ். இதன் பிறகு அந்த வனப்பகுதியில அந்த விலங்கு ஓடிவிட்டது. இந்த நிகழ்வை தான் தன்னுடைய செல்போன்ல அவர் வீடியோ எடுத்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஷேர் பண்ணி இருக்கிறாங்க. இதுதான் இப்போ ஆஸ்திரேலியால பேசு பொருளா மாறி இருக்கிறது. அந்த அரிய வகை உயிரினமான வோம்பாட்டை தன்னுடைய குட்டியிடமிருந்து பிரித்து குட்டியை தனியே வனப்பகுதியில விட்டது தொடர்பா சாம் ஜோன்ஸுக்கு கண்டனம் எழுந்திருக்கிறது. நிறைய பேர் இதனை அங்கிருந்து பேசி வருகிறார்கள். இதற்கு ஆஸ்திரேலிய அரசு மிகப்பெரிய கடும் கண்டனங்களையுமே தெரிவித்திருக்கிறது. இதன் பிறகு அவர் நாட்டை விட்டு வெளியேறி தற்போது அமெரிக்காவுக்கே சென்று விட்டார் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இந்த விவகாரம் தற்போது ஆஸ்திரேலியால பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ட்ரம்ப் மேற்கொண்ட முக்கிய நடவடிக்கை காரணமாக தற்போது ஜெர்மனிக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அது மட்டுமல்ல, சர்வதேச அரசியல்ல மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது.
ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக பதவியேற்றது முதல் வர்த்தகம், குடியுரிமை உள்ளிட்ட விவகாரங்கள்ல பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அந்த வகையில இந்தியா, சீனா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அமெரிக்கா பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பதாக ட்ரம்ப் விமர்சித்து வந்தார். மேலும் பரஸ்பர வரி விதிப்பு என்னும் பெயரில் ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியாக வெவ்வேறு விகிதத்துல வரி விதிப்பை அறிவிப்பது, சம்பந்தப்பட்ட நாட்டினுடைய எதிர்வினையை பொறுத்து அதை மாற்றுவது என குழப்பம் விளைவித்து வருகிறார் ட்ரம்ப். பல்வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அலுமினிய பொருட்களுக்கு அமெரிக்க அரசு அதிக வரி விதித்திருக்கும் நிலையில சர்வதேச அளவிலான வர்த்தக போர் உருவாகும் அபாயம் தற்போது ஏற்பட்டிருக்கு. அமெரிக்காவினுடைய நலனை மட்டும் மையமாக கொண்டு ட்ரம்ப் எடுத்து வரும் இந்த நடவடிக்கைகள் காரணமா பல்வேறு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் அச்சமும் எழுந்திருக்கிறது. இதுல ஜெர்மனியும் பாதிக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. தன்னுடைய வரி விதிப்புகள் மூலமா உலகையே கதிகலங்க செய்து கொண்டிருக்கிறார். கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகள் வரி விதிப்பால் பரபரப்பாகி வரும் இந்த நிலையில தற்போது ஜெர்மனியிலும் ட்ரம்பின் வரி விதிப்புகள் குறித்த செய்திகள் கவனம் ஈர்த்திருக்கிறது. ட்ரம்பின் வரி விதிப்புகள் காரணமா ஜெர்மன் பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படக்கூடும் என ஜெர்மனியின் மத்திய வங்கியின் தலைவர் கூறியிருக்கிறார். ஜெர்மனியிடமிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு அமெரிக்கா வரிகள் விதிக்குமானால் அது ஜெர்மனியில் மீண்டும் ஒரு பொருளாதார மந்த நிலைக்கு வழிவகுக்கும் என கூறியிருக்கிறார் ஜெர்மனியினுடைய மத்திய வங்கியின் தலைவர். ஏற்கனவே கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஜெர்மன் பொருளாதாரம் வீழ்ச்சியை சந்தித்து வரும் நிலையில தற்போது வரிகளும் விதிக்கப்படுமானால் இந்த ஆண்டிலும் ஜெர்மனியில பொருளாதார மந்த நிலை ஏற்படும் என கூறியிருக்கிறார்.